எப்படி பிஜேபி சேரவே மாட்டேங்கிறீங்களே, எப்படி சேர்ந்துட்டீங்க எப்படி சேர்ந்துட்டீங்கன்னு எதிர்கட்சி தலைவர் எந்திரிச்சாரு. எதுக்கு உங்களுக்கு இந்த பதட்டம், எதுக்கு இந்த ஒரு பயம்? நாங்க பிஜேபி சேருவோம். ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒரே ஒரு நிகழ்வு மூலமாக கிட்டத்தட்ட மொத்தமாக மூணு ஒரு மணி நேரம் கூட இல்லை அந்த நிகழ்வு. அந்த நிகழ்வு இன்றைக்கு உலக நாடுகளையே இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. உலக நாடுகளிலே இன்றைக்கு வல்லரசு எது என்றால் இன்றைக்கு இந்தியா தான், பாரதம் தான் என்ற நிலையை உருவாக்கின்ற ஆற்றல் மிக்க பிரதமராக இருக்கின்றார். இன்றைக்கு அவர் பார்வையில் தமிழ்நாடு வந்துருச்சு. நம்ம ஒருவேளை பா எல்லாரும் இங்க நம்ம ராமகிருஷ்ணன் இங்கே உள்ளவங்க மேடையில் அண்ணாச்சி தலைவர் எல்லாரும் இங்கே அன்னைக்கு மாதிரி பிஜேபி கூட்டணி போட்டு அமைச்சிருந்தா கூட இந்த பார்வை வர வந்திருக்காது. இப்போ பார்க்குற பார்வை நெற்றிக்கண் திறந்தாச்சு. மோடி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் இன்றைக்கு நெற்றிக்கண்ணை திறந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பார்க்க ஆரம்பித்திருப்பார்கள். நிச்சயமாக அழிவு என்பது நிச்சயம். அந்த வகையில தான் இந்த கூட்டணி சரியான நேரத்தில் நல்லபடியாக அமைந்திருக்கின்றது என்பதை நான் முதல்ல உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இதுதான் நடப்பு, நடந்ததுதான் எதா நிதர்சனம், இதுதான் நிதர்சனமான உண்மை, யதார்த்தம் இதுதான். அந்த வகையில இன்னைக்கு ஆட்சி மாற்றம் என்பது கட்டாயம். இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு புதுசு இல்லை. ஏன்னு சொன்னா இந்த இயக்கத்தை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல துவங்கினாங்க. இன்றைக்கு வயது எட்டியவர்கள் என்ன என்னை போனவர்கள்லாம் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது எனக்கு பதிமூணு வயசு, பதினேழு வயசுல நான் உறுப்பினர், பதினெட்டு வயசுல பூத் ஏஜென்டா இருந்தேன். ஏன்னா அந்த நேரம்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த இயக்கத்துக்கு நாங்கள் வந்தவங்க. ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சி ஆரம்பிச்சு முதல் தேர்தல் ஆரம்பிச்ச உடனே முதல் போட்டி, முதல் தேர்தல், முதல் தேர்தலிலேயே நேரடியாக களத்துக்கு சென்று மக்களை சந்தித்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த ஒரே கட்சி, ஒரே இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றில் முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால ஆட்சியில் இருந்திருக்கோம். எனவே ஆட்சி அதிகாரத்தை வந்து நாங்கள் பார்க்காதவங்க இல்லை, இனிமேல் பார்க்க போறது ஒன்றும் புதுசு இல்லை. அது ஆளுகின்ற பொறுப்பில் இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாற்று என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீர்ப்பு. அந்த வகையில இந்த தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். இதுல நம்ம வெற்றி பெற்று அதை சொல்ல ஆட்சி அதிகாரம் வந்து அது ஒரு பெருசு இல்லை. பேரறிஞர் அண்ணா சொல்லுவார், ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்பது ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் போல, அவ்வளவுதான். திருப்பி போட்டா நான் இதில் பூவா தலையான்னு விளையாடுவோம்ல, சின்ன வயசுல போட்டு சுண்டி விளையாடுவோம்ல, யாரும் விளையாடுறதில்ல. இப்போ டிவி, செல்லு, வாட்ஸ்அப்பு என்னென்னமோ வந்து போச்சு. அப்போல்லாம் பூவா தலையை போட்டால் ஒரு நாணயத்தில் ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் ஆளுங்கட்சி, ஒரு பக்கம் எதிர்கட்சி, இவ்வளவுதான். இது எப்படி மாறி மாறி வரும்.
எனவே ஆட்சிக்கு வருதா வர்றது என்பது அது காலத்தின் கட்டாயம் வரப்போகுது. என்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்தோமோ அன்றைக்கே முதலமைச்சருடைய நிலைமையை நான் சட்டமன்றத்தில் கண்கூட பார்த்தேன். அவர் தன்னிலையில் இல்லை, தன்னிலை மறந்து யாராவது சொல்லுவாங்களே, எப்படி நீங்க சொன்னீங்களே, இங்க எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுறாரு, சட்டமன்றத்தில் எதிரில் உட்கார்ந்துருக்காரு, ஏதோ விவாதத்தில் இருக்கும்போது நான் அவர் பக்கத்தில் அருகில் இருக்கிறனால முதலமைச்சரோட ரியாக்ஷன் பூரா அப்படியே கண்கூட பார்ப்போம். பக்கத்தில் இந்த இவ்வளவுக்குள்ளதான், இதோட கம்மியாக தான் இருக்கும், இந்த தூரத்தில் இருக்கும். எந்திரிச்சு பதட்டத்தில் பிஜேபி கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்களே, எப்படி சேர்ந்தீங்க, எப்படி பிஜேபி கூட சேர்ந்தீங்க என்று யாராவது கேட்பாங்களா? நீங்க ஏன் சேர்ந்தீங்க? அடுத்து ஒவ்வொரு அரசியல் கட்சி இயக்கத்துக்கும் அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய நிலைப்பாடு. அதை போய் ஒரு வாய் விட்டு அவரால் தாங்க முடியல. எப்படி பிஜேபி கூட சேரவே மாட்டேங்கிறீங்களே, எப்படி சேர்ந்துட்டீங்க, எப்படி சேர்ந்துட்டீங்கன்னு எதிர்கட்சி தலைவர் எந்திரிச்சாரு. எதுக்கு உங்களுக்கு இந்த பதட்டம், எதுக்கு இந்த ஒரு பயம்? நாங்க பிஜேபி கூட சேருவோம், கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய உரிமை, எங்களுடைய விருப்பம், அதை கேட்கறதுக்கு நீங்க யாரு அப்படின்னு சொன்னோன்னா பதறி போயிட்டாங்க. ஏன்னா தன்னிலை அன்னைக்கு என்னைக்கு பிஜேபியோட கூட்டணி அமைந்ததோ அன்றைக்கே அவங்களே முடிவுக்கு வந்துட்டாங்கிறத முதலமைச்சரோட பதட்டத்தை நான் அன்னைக்கு பார்த்தேன்.